ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாக்யலட்சுமியில் அடுத்த ப்ரமோ வந்து ரிலீஸ் பண்ணிட்டாங்க. இந்த மாதிரி ஒரு ப்ரமோ வரும்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்த்துட்டு தான் இருந்தேன். ஏன்னா இந்த இனியாவும் செழியனும் வந்து திருந்துறதுக்கான வாய்ப்பே இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா இனியா வந்து கோபியை பார்க்கறதுக்கு அங்கே வீட்டுக்கு வந்து போயிருக்காங்க. என்னன்னு சொன்னீங்கன்னா இவங்க காலேஜ்லேயே வந்து அந்த ஆடிஷனில் இவங்க மட்டும் தான் செலக்ட் ஆயிருக்காங்க போல். பாக்யா வந்து அந்த காம்படிஷனில் கலந்துக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்களாமா. அதனால் உடனே இந்த இனியா வந்து அப்பாட்ட சப்போர்ட் வாங்குறதுக்காக இங்கே கிளம்பி வந்துட்டாங்க. இந்த மாதிரி காலேஜ்லேயே நான் ஒருத்தி தான் டேடி வந்து செலக்ட் ஆயிருக்கேன், அம்மா வந்து இந்த காம்படிஷனில் கலந்துக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னதும் ராதிகாவுக்கும் அதுதான் சரி அப்படின்ற மாதிரி படுது. ஆனால் வந்து ராதிகா பார்த்தீங்கன்னா ஒன்றுமே பேசுறதில்ல. இந்த கோபி வந்து உடனே என்ன சொல்கிறாரு, நீ கண்டிப்பாக அந்த காம்படிஷனில் வந்து கலந்துக்கோ, அப்பாவோட ஃபுல் சப்போர்ட் உனக்கு தான் அப்படின்னு சொல்லிடுறாரு. இந்த காம்படிஷன் வேறு 2 மாதம் வந்து நடக்கும் போல். அதனால இனியாவோட படிப்பு பாதிக்கொண்டு பாக்யா வந்து வேணான்னு சொல்லியிருக்காங்க. இனியா வந்து வீட்டுக்கு வந்ததுமே பாட்டி வந்து கேட்குறாங்க, உங்கள் அப்பாவை பார்க்க போனியா, ஏன் உங்கள் அப்பா வந்து உன்னால் பார்க்காம இருக்கவே முடியாதா அப்படின்னு சொன்னதும் உடனே அந்த இனியா வந்து கத்துறாங்க, ஆமாம் முடியாது, உங்களுக்கு வேணும்னா நான் வந்து எங்கள் அப்பாட்ட பேசணும், உங்களுக்கு வேணான்னா நான் அவர்கிட்ட பேசக்கூடாதா, அப்படிதான் பார்ப்பேன் அப்படிதான் பேசுவேன் அப்படின்னு சொன்னதும் பாட்டியை வந்து ரொம்பவே எதிர்த்து பேசுகிறாங்க இனியா. அதனால வந்து பாக்யாவுமே இப்போ வந்து ஷாக் ஆயிடுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ப்ரமோவை தான் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இனியா இப்படி தான் பண்ணுவாங்கன்றது நம்மளுக்கு ஆல்ரெடி தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கேருந்து பொட்டி படுகையெல்லாம் கட்டிட்டு இனியா மறுபடியும் பார்த்தீங்கன்னா ராதிகா வீட்டுக்கு கிளம்பி போக போகிறாங்க. இதில் ராதிகா வந்து கோபிக்கு அட்வைஸ் பண்ணுறாங்க, பாக்யா வந்து இந்த காம்படிஷனில் கலந்துக்கூடாதுன்னு சொன்ன ஒரே ஒரு காரணத்துக்காக இப்போ நீங்கள் வந்து இனியாவை காம்படிஷனில் கலந்துக்க சொல்கிறீங்க அப்படி தானே அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா கோபியை வந்து திட்டிட்டு தான் இருக்காங்க. இதெல்லாம் கோபி எதுக்கு பண்ணுறாருன்னு நமக்கு தெரியுமே. பாக்யாவை வந்து தனி மரமாக நிப்பாட்டியே தீருவன் இவர் வந்து சவால் எடுத்திருக்காரு இல்லையா. ஹோட்டலுக்கு ஒரு குள்ள நிறைய அனுப்பிச்சி வச்சுட்டாங்க. இப்போ செழியனுக்கு வந்து வேலை போக போகுது. எப்படியாவது வந்து ராதிகாட்ட சொல்லி ராதிகாவோட கம்பெனியில் வேலை வாங்கி கொடுத்துருவாங்க செழியனுக்கு. இப்போ இனியா கரெக்டாக காம்படிஷன் வந்து நிற்கிறாங்க. அவங்க வந்து காம்படிஷனுக்காக அங்கேருந்து பெட்டியை தூக்கிட்டு மறுபடியும் கிளம்பிடுவாங்க அப்பாவோட வீட்டுக்கு. அப்புறம் அங்கே வந்து ராதிகா ஏதாவது பிரச்சனை பண்ணால் திரும்ப இங்கே வர்றது. இது இனியாவுக்கு வந்து எப்போவுமே நடக்கிற ஒரு விஷயம் தானே. மறுபடியும் அதே ட்ராக்ல வந்து கதையை கொண்டு போயிட்டுருக்காங்க. இது எங்கே போய் நிற்கும்னு தெரியல. சரி பார்க்கலாம். கடைசியில் பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாரும் பாக்யாவை விட்டுட்டு போக உனக்குன்னு ஒரு வாழ்க்கையை அமைச்சிக்கோ பாக்யான்னு சொல்லிட்டு பாட்டி ஏதாவது சொல்ல போகிறாங்களான்னு தெரியல. அதோட வந்து கதையை முடிக்கிறாங்களா என்னன்றதெல்லாம் நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். தொடர்ந்து அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.